இன்று நாம் அல்லாஹ்வின் நலப்பெரும் அருளால் நம்மில் அநேகர் நிறைய நல்ல அமல்கள் செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், குறைவின்றி நிறைவாக தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஜகாத்துகள் கொடுக்கிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம், பொதுநல சேவைகளில் ஈடுபாடோடு இருக்கிறோம். ஜும்ஆவிற்கு வாங்க சொல்வதற்கு முன்கூட்டியே பள்ளிக்கு வரும் சிலர்களும் இருக்கிறார்கள். ஆக பொதுப்படையான வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை இஸ்லாமிய சமூகம் அடைந்து கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்த பொதுப்படையான இபாதத்துகள், மக்கள் பார்வையில் செய்யக்கூடிய தொழுகைகள், மக்கள் பார்க்கும் பொழுது நோக்கக்கூடிய நோன்புகள், மக்கள் மக்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய உம்ராக்கள், ஹஜ்ஜுகள், இது மட்டும் நம்முடைய வெற்றிக்கு போதுமா என்றால் பெருமக்களே, நமது தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். ஒவ்வொரு முஸ்லிமுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை. ஒரு முஸ்லிம் பொதுப்படையில் மக்களுக்கு முன்னால், இமாமுக்கு முன்னால், மஅமூம்களுக்கு முன்னால் நிறைய அமல் செய்துவிட்டு தனி அறைக்கு சென்ற பிறகு அல்லது தனிமையில் யாரும் பார்க்காத நேரத்தில் பாவம் செய்தால் பெருமக்களே, இந்த எல்லா அமல்களையும் இந்த ஒரு பாவம், சில பாவங்கள் அழித்து விடும் என்பதாக எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இன்று அநேகமான முஸ்லிம்கள் பொதுப்படையில், வெளிரங்கத்தில், மக்கள் பார்வையில் நல்லவர்களாக காட்சியளிக்கிறார்கள். நல்ல தோற்றம், தாடி தொப்பியோடு, நல்ல ஒரு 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 விதமான ஈர்ப்போடு, முஃமின்களுடைய அடையாளத்தோடு வாலிபர்கள் தெரிகிறார்கள். ஆனால் அந்தரங்க வாழ்வு எப்படி இருக்கிறது? நம்மால் ஒரு பாடல் கேட்பதை கூட அல்லாஹிற்காக விட முடியவில்லை, ஒரு படம் பார்ப்பதை கூட அல்லாஹிற்காக விட முடியவில்லை. பெருமக்களே, இது இது ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்படுகிறது. இன்னும் நிறைய பாவங்கள் அல்லாஹ் தடுத்தவைகள், எத்தனை தடு பாவங்களை நாம் அந்தரங்கத்தில் செய்கிறோம், தனிமையில் செய்கிறோம், சற்று யோசித்து பார்க்க வேண்டும். பாடல் கேட்பது, படங்கள் பார்ப்பது, ஆபாசங்கள் பார்ப்பது, ஆபாசங்கள் பேசுவது, பொய் பேசுவது, வியாபாரத்தில் மோசடி செய்வது, தனிமையில் பார்க்கிறோம் நிறைய இபாதத்தாளி, வணக்கசாலி, நிறைய அமல்கள் செய்யக்கூடியவர், நஃபிலான நோன்புகள் நோக்கக்கூடியவர், இரவு வணக்கங்களில் எந்தவித குறையும் இல்லாமல் வணங்கக்கூடியவர். ஆனால் அந்தரங்கத்தில் பெருமக்களை நம்மால் சிறு சிறு பாவங்களை கூட விட்டுவிட முடியவில்லை. நாம் யோசிக்க வேண்டும், இந்த செயல்கள், அந்தரங்கத்தில் செய்யக்கூடிய இந்த செயல்கள் நம்மை நிச்சயமாக அழித்துவிடும், நம்முடைய அமல்களை நிச்சயமாக அழித்துவிடும். பெருமக்களே, சங்கையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஷைத்தானுக்கு தெரியும் யாரை எப்படி கெடுக்க வேண்டும் என்று. தொள்ளாயிரம் வருடம் தொள்ளாயிரம் வருடம் வாழ்ந்தவர்களை எப்படி கெடுக்க வேண்டும் என்ற நுட்பம் அறிந்தவன், தொண்ணூறு வருடம் வாழக்கூடியவர்களை எப்படி கெடுக்க வேண்டும் என்ற அறிவு உள்ளவன்.
பெருமக்களே, ஷைத்தான் சிலர்களை தொழ விடவே மாட்டான். தொழுதவெல்லாம் என்னத்தை சாதிச்சிட்டான், நீ ஏன் தொழுக போற, தொழுது என்னத்தை கண்டுட்ட என்று சிலர்களை அல்லாஹ் ஷைத்தான் வழி கொடுப்பான். இன்னும் தொழக்கூடியவர்களை அந்த அந்த வழிகளிலிருந்து தப்பித்து தொழ வந்து விட்டால் தொழுகையில் இஹ்லாஸ் எடுத்து விடுவான், மன ஓர்மை எடுத்து விடுவான். அப்படியும் மீண்டு அவனிடத்திலிருந்து மீண்டு ஒரு ஓர்மையாக இஹ்லாஸோடு தொழுதால் ஷைத்தான் உள்ளத்தில் வந்து விடுவான். ஒன்னும் மாறி உலகத்தில் தொழுகிற யார் இருக்கா, நீ எந்த அளவுக்கு தொழுகிற, எந்த அளவுக்கு இபாதத் செய்யற, உன்னுடைய திக்ர் எப்படி இருக்கு என்று பெருமையை போட்டு வழிகெடுத்து விடுவான். ஷைத்தானுக்கு சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கெடுக்கவும் தெரியும், நம்மை கெடுக்கவும் தெரியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்த்தார்கள், மலக்குமார்கள் பணிந்ததை பார்த்தார்கள், சொர்க்கத்தை பார்த்தார்கள், நரகத்தை பார்த்தார்கள். அவர்களை எப்படி கெடுக்க வேண்டும், அவர்களை எப்படி பூமிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நுட்பம் தெரிந்தவன் ஷைத்தான். நாம் அல்லாஹ்வை பார்க்கவில்லை, ரசூலை பார்க்கவில்லை, நம்பி இருக்கிறோம். நம்மை எப்படி கெடுக்க வேண்டும், நம்முடைய அமல்களை எப்படி இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற நுட்பம் அறிந்தவன் ஷைத்தான். ஆக நாம் தனிமையில் எப்படி இருக்கிறோம், பொதுமக்களுக்கு முன்னால் முன்னால் எப்படி இருக்கிறோம், தனிமையில் நமது வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதாக யோசிக்க வேண்டும். தனிமையில் சீர்திருத்தம் அடைந்து விட்டால் நிச்சயமாக நாம் வெற்றியாளர்கள். தனிமையில் அல்லாஹுவை அஞ்சாவிட்டால் நிச்சயமாக மலை குன்று அளவுக்கு, தொடர் மலை மலைகள் அளவுக்கு அமல் செய்தாலும் நமது அமல்கள் செல்லா காசுகள். மனிதர்கள் மூன்று வகை நாயகம் சொல்வார்கள். ஒரு வகை, முதலாம் வகை, வெளிரங்கத்திலும் சரி அந்தரங்கத்திலும் சரி ஒரு பெரிய அமல்கள் செய்யாதவர்கள், ஏதோ படைத்ததற்காக வேண்டி வாழ்வார்கள், பிறந்ததற்காக வேண்டி வாழ்வார்கள். முதல் வகை. இரண்டாம் வகை, வெளிரங்கத்தில் நிறைய அமல்கள் செய்வார்கள், நிறைய நல்ல அமல்கள் செய்வார்கள், சாலிஹான அமல்கள் செய்வார்கள், நோன்பு இருப்பார்கள், ஜகாத்து கொடுப்பார்கள், தான தர்மங்கள் செய்வார்கள், நஃபீலான வணக்கங்களை வணக்கங்களை புரிவார்கள். ஆனால் அந்த ரங்கத்தில் இவருடைய மனைவி ஒரு நாள் கூட தஹஜ்ஜுத் தொழுவதை பார்த்திருக்க மாட்டார். நஃபீல்களோ சுன்னத்துகளோ நஃபீலான நோன்புகளோ இருக்காது. ஆனால் வெளிப்படையில் நிறைய அமல்கள் இருக்கும். இது இரண்டாம் வகை மனிதர்கள். மூன்றாம் வகை மனிதர்கள் நாயகம் சொன்னார்கள், வெளிரங்கத்திலும் சரி அந்தரங்கத்திலும் சரி அல்லாஹிற்கு அஞ்சி நடப்பார்கள். மனிதர்கள் இப்படி இருக்க வேண்டும், முஸ்லிம்கள் இப்படி இருக்க வேண்டும் என்பதாக எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். முதல் இரு வகை மனிதர்கள் அவர்களை அவர்களுடைய நன்மைகளோ அல்லது தீமைகளோ அழித்து விடும் என்பதாக எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். பெருமக்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் நான் தனிமையில் எப்படி இருக்கிறேன், எப்படி அல்லாஹுக்கு அஞ்சுகிறேன், அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டு எந்த அளவுக்கு தூரமாக இருக்கிறேன் என்பதாக யோசித்து வாழ வேண்டும். சரினா இமாம் சுஃபியான் ஸௌரி ரஹ்மஹுல்லாஹ் சொல்வார்கள், மன் அஸ்லஹ சரீரத்தஹு அஸ்லஹுல்லாஹு அலானியத்தஹு. யார் தனிப்பட்ட வாழ்க்கையை சரியாக்கி கொண்டாரோ அவர் பொதுப்படையில் தவறு செய்தால் அந்த தவறை அல்லாஹ் மாற்றி விடுவான்.
யார் தனிமை தனிமையிலே அமல் செய்கிறார், அல்லாஹ்வுக்கு தனிமையை செய்து கொண்டார், அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்கிறார். மன் அஸ்லஹ சரீரத்தஹு, யார் தனிமையில் சீராக இருக்கிறார், சரி செய்து கொண்டார், அஸ்லஹல்லாஹு அலானியத்தார், அவருடைய பொது வாழ்க்கையை தவறு இருந்தாலும் அல்லாஹ் மாற்றி கொடுப்பான், தவறை மறைத்து விடுவான், மன்னித்து விடுவான், வெகு விரைவில் மாற்றி விடுவான். ومن أصلح بين ومن أصلح ما بينه وبين الله, யார் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமாக இருக்கிறாரோ, யார் அல்லாஹ்விடத்தில் ஒன்றி போய்விட்டாரோ, அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்கும் அளவுக்கு இபாதத்தில் கூடிவிட்டாரோ இபாதத்தில் கூடிவிட்டாரோ, அஸ்லஹ அல்லாஹு மா பைனஹு வ பைனன் நாஸ், அவரை மக்களிடத்தில் அல்லாஹ் நல்லவராக காட்டுவான். பெருமக்களாக அந்தரங்கம் தான் நமக்கு மிக முக்கியமானது. அந்தரங்கத்தில் நாம் எப்படி அல்லாஹுவை அஞ்சுகிறோம் என்பதாக என்பதை கவனிக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான் கலாம் ஷரீஃபில் நிறைய வசனங்களை சொல்கிறான், இன்னல்லதீன யக்ஷவுன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். அல்லாஹ் பேசுகிறான் சூரா முல்கில் தபாரக்கல்லதி என்று துவங்கும் சூராவில் அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்தினுடைய பன்னெண்டாவது வசனம் சொல்கிறது, அல்லதீன யக்ஷவுன ரப்பஹும் பில் கைபி, யார் தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், நிறைவான கூலி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்திலே ஐம்பதாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ உஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன கைர பஈத், முத்தகீன்களுக்கு சொர்க்கம் இழுத்து கொண்டு வரப்படும், அவர்களுக்கு அருகாமையில் கொண்டு வரப்படும். ஹாதா மா துஅதுன லிகுல்லி அவ்வாபின் ஹஃபீஸ், அவர்கள் வாக்களித்ததை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அல்லாஹ்விற்காக பாவங்களை விட்டு ஒதுங்கி இருந்தார்களே, ஒதுங்கி இருந்தால் என்ன கிடைக்கும் என்று அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டதோ அந்த வாக்களிப்பை பெற்றுக் கொள்வார்கள். அதோடு மட்டுமல்லாமல் மன் ஹஷிய ரஹ்மான பில் கைப் வஜாஅ பிகல்பின் முனீப், அல்லாஹ்விடத்திலே மீள வேண்டும் என்று யார் தனிமையில் பயந்து நடந்து கொண்டார்களோ அவர்களுக்கு உயர்வான சொர்க்கம் இருக்கிறது, அவர்களுக்கு சொர்க்கம் இழுத்து கொண்டு வரப்படும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். பெருமக்களே, நமது தனிப்பட்ட வாழ்க்கை, ஒரு அறைக்குள் யாரும் இல்லை, நாம் மட்டும் தனியாக இருக்கிறோம். அப்போது நம்முடைய நாம் அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறோம், நம்முடைய கல்வியில் ரப்பினுடைய பயம் எந்த அளவுக்கு இருக்கிறது. நாம் பாட்டு கேட்டாலோ, படம் பார்த்தாலோ, அல்லது இன்னபிற அமல்களை தேவையில்லாத ஆபாச படங்களை பார்த்தாலோ, அல்லது யாரும் கேட்க முடியாது அந்த நிலையில் ரப்பு என்னை பார்க்கிறான் என்று அஞ்சி இருக்கிறோமா, அல்லது மிக வேகமாக பாவங்களை செய்கிறோமா என்பதாக யோசிக்க வேண்டும். அல்லாஹ் யாசீனிலே சொல்கிறார், இன்னமா துந்திரு மனித்தபஅ திக்ர, நாயகமே உங்களுடைய உபதேசங்கள் எல்லாம் யாருக்கு பயனளிக்கும் என்றால் வஹஷியர் ரஹ்மான பில் கைப், யார் அல்லாஹ்வை தனிமையில் அஞ்சுகிறார்களோ, தனிமையில் பயப்படுகிறார்களோ, தனிமையில் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் உங்களுடைய உபதேசங்கள் பயனளிக்கும்.
அவர்களுக்கு ஃபபஷ்ஷிர்ஹு பிமக்ஃபிரத்தின் வ அஜ்ரின் கரீம், நிறைவான கூலி இருக்கிறது. வெளிப்படையில் நிறைய அமல்கள், தொழுகைகள், திக்ர்கள், தான தர்மங்கள், ஒரு ரோட்டில் இருக்கக்கூடிய கல்லை எடுத்து வைக்கிறோம். ஆனால் தனிமையில் மற்றவனை திட்டி வாழ்கிறோம் என்றால், மற்றவனுக்கு இன்னல் தருகிறோம் என்றால், பெருமக்களே, அவர்களுக்கு அஜ்ருன் கரீம் இல்லை, மக்ஃபிரத்து கிடையாது. தனிமையில் அல்லாஹ்வுக்கு அஞ்சி அல்லாஹ்வோடு ஒன்றி போய் வாழ வேண்டும். நம்முடைய கல்பு எல்லா நேரமும் ரப்பின் பயத்தால் திடுக்கத்தால் இருக்க வேண்டும். ரப்பை நான் சந்திக்க இருக்கிறேன், ரப்பை என்னை பார்க்க இருக்கிறான், மஹ்ஷரில் நான் செய்த ஒவ்வொன்றுக்கும் ரப்பு கேள்வி கேட்க இருக்கிறான் என்ற ஒரு மன ஓர்மையோடு நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். நான் அல்லாஹ் சொல்கிறான், வமன் தஸக்கா ஃபஇன்னமா யதஸக்கா லினஃப்ஸிஹி. அதற்கு அதற்கு மேல் உள்ள வசனம், அவருடைய மேல் தொடர், அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி வகாமுஸ் ஸலாத். யார் தனிமையில் அல்லாஹ்வை பயந்து தொழுகையை நிலைநாட்டி தன்னுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொண்டார்களோ, வன் தஸக்கா ஃபஇன்னமா யதஸக்கா லினஃப்ஸிஹி, அவர்கள் சுத்தப்படுத்திக் கொண்டது அவர்களுக்கு நன்மையே என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். பெருமக்களே, நாம் வெளிப்படையில் நிறைய அமல்கள் செய்துவிட்டு தனிமையில் தவறழைத்தால் அந்த அமல்களின் மூலம் எந்த பலனும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், நாயகம் சொல்லுவார்கள், மன்கான ஆகிர கலாமஹு லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. இதுவரை நாம் தனிமையில் அமல் செய்ய வேண்டும். நாயகம் சொன்னார்கள், யார் யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்கிறதோ அவர் சுகம் அடைந்து விடுவார். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் வரை நாம் பாவத்தை விட்டு விலகி இருக்கிறோம். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் கடைசி நேரம், உயிர் பிரிய சில சில மணித்துளிகள் இருக்கிறது. இன்னும் இல்லை, இன்னும் இல்லை, இன்னும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சுற்றி நிற்ப நிற்பவர்களுக்கு ஆச்சரியம் ஒன்றும் விளங்கவில்லை. பெரும் முஃபக்கிஹ், பெரும் மார்க்க மேதை, அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை விட சிறந்த அறிஞர் அறிஞர் இல்லை. இன்னும் இல்லை என்று சொல்கிறாரே, கலிமா சொல்லாமல் என்று ஆச்சரியப்பட்டு கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, என் முன் ஷைத்தான் தோன்றி, அஹ்மதே தப்பித்து விட்டாயே, அஹ்மதே பிழைத்துக் கொண்டாயே, அஹ்மதே சொர்க்கம் செல்ல போகிறாயே என்று பேசிக் கொண்டிருக்கிறான். நான் அவனுக்கு பதில் சொன்னேன், இன்னும் இல்லை, இன்னும் உயிர் இருக்கிறது, இன்னும் உன்னை விட்டு தப்பிக்கவில்லை, இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாடுகள் துடித்துக் கொண்டிருக்கிறது என்பதாக அவனுக்கு பதில் சொன்னேன் என்பதாக இமாம் அஹ்மது ஹம்பல் சொல்லி காட்டுவார்கள். பெருமக்களே, உயிர் பிரியும் நேரம் வரை, உயிர் பிரியும் நேரம் வரை பாவத்திற்கு சரணடையாமல் வாழ வேண்டும். ஒரு முறை அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹ் குத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் ஒரு பெரும் பயானை முடித்துவிட்டு நிறைய மக்களை இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தின்பால் ஈர்த்து விட்டு ரோட்டில் நடந்து கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். விண்ணில் வானில் ஒரு பெரும் வெளிச்சம் தோன்றியது. அந்த வெளிச்சம் பேசியது சையதுனா அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்த்து, அப்துல் காதிரே, உம்மை நான் பொருந்திக் கொண்டேன், உன் அமல்களை பொருந்திக் கொண்டேன், நீ எனக்கு பிடித்தமான அடியானாக ஆகிவிட்டாய். அல்லாஹ் பேசுவதை போல் இந்த வெளிச்சம் பேசுகிறது.
எனக்கு பிடித்தவன் அடியானாகிவிட்டாய், இதற்கு பிறகு நீ இனி அமல் செய்ய வேண்டாம், உனது இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொள் என்பதாக அந்த வெளிச்சம் சொன்ன பொழுது அந்த வெளிச்சத்தை நோக்கி மண்ணை எடுத்து எறிந்தார்களாம் சையதுனா அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹ். அட ஷைத்தானே, என் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட ரப்புல் ஆலமீன் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லவில்லை, நீ என்னை ஏமாற்ற நினைக்கிறாய், தூர போய் என்பதாக சொல்லி சொல்லி துரத்தினார்கள் என்ற வரலாறை நாம் பார்க்கிறோம். ஆக பெருமக்களே, எல்லா நேரங்களிலும் ஷைத்தான் நம்மோடு பார்த்து கொண்டே இருக்கிறான். எந்த நேரத்தில் யாரை எப்படி கெடுக்க வேண்டும், பேசுபவரை பேசுபவரை பேசுவதை கேட்பவர்களை எல்லோரையும் எப்படி கெடுக்க வேண்டும் என்ற நுட்பம் நுட்பம் அறிந்தவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கெடுத்தவன். சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுத்தவன். பெருமக்களே, அல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ்வுடைய ரூஹால் ரூஹ் ஊதப்பட்டு அல்லாஹ்வால் திருக்கரத்தால் படைக்கப்பட்டு மலக்குகளால் சங்கை செய்யப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கெடுத்தவன். எல்லா நேரங்களிலும் அவன் நம்மை உற்று நோக்கிக் கொண்டே இருக்கிறான். நாம் அவனுக்கு கட்டுப்பட்ட கட்டுப்பட்டு விடாமல் அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டும். குறிப்பாக தனிமையில் பெருமக்களே, தனிமையில் பயப்படாமல், தனிமையில் அல்லாஹுவை அஞ்சாமல் வெளிரங்கத்தில் நிறைய அமல் செய்வது இருக்கிறது. நாயகம் சொன்னார்கள், லா தஅலமன்ன லா அஅலமன்ன அக்வாமன் மின் உம்மத்தி யஅதூன யௌமல் கியாமா. என் உம்மத்துகளில் சிலர்கள் எனக்கு காட்டப்படுவார்கள் நாளை மஹ்ஷரிலே. பி ஹஸனாத்தின் அம்சாலி ஜிபாலின் திஹாமா, திஹாமா மலைத்தொடரை போன்று அமல் செய்தவர்கள். மலை அளவுக்கு ஹஜ் உம்ராவிற்கு போனவர்களுக்கு தெரியும், திஹாமா ஒரு பெரும் மலை, அந்த மலை தொடர் அளவுக்கு அமல் செய்தவர்கள் நாளை மஹ்ஷரிலே வருவார்கள். ஃபயஜஅலுஹு அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஹபாஅன் மன்சூரா, அவருடைய அமல்களை அல்லாஹ் துகள் துகளாக ஆக்கி விடுவான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் தூசியை போன்று ஊதி விடுவான். உடனே சஹாபாக்கள் கேட்டார்கள், கால சௌபான் யா ரசூலுல்லாஹ் சிஃப்ஹும் லனா ஜல்லிஹும் லனா அல்லா நகூன மின்ஹும் நஹ்னு லா நஅலம். யா நாயகமே, அந்த மனிதர் யார், எந்த செயலை செய்தால் நம்முடைய அமல்களை அல்லாஹ் தூசியாக ஆக்குவானோ அந்த மனிதர் யார் எனக்கு சொல்லி சொல்லி காட்டுங்கள். நாங்கள் விளங்காமல் கூட அந்த செயலை செய்துவிடக்கூடாது, எங்களை காத்துக் கொள்ள வேண்டும், எங்களுக்கு சொல்லுங்க என்பதாக சஹாபிகள் கேட்ட பொழுது நாயகம் சொன்னார்கள், அமா இன்னஹும் இஹ்வானுக்கும் இன்னஹும் இஹ்வானுக்கும் வஜில்ததிக்கும், அவர்கள் உங்களுடைய தோழர்கள், உங்களுடைய தோளில் இருந்து வந்தவர்கள், உங்களோடு இருப்பவர்கள். எப்படி நாயகம் சொல்கிறார்கள், வயஹுதூன மினல் லைலி கமா தஅகுதூன், அவர்களுடைய அமல்கள் எப்படி இருக்கும் என்றால் நீங்கள் இரவில் எப்படி வணங்குகிறீர்களோ அப்படி இரவு வணக்கம் புரிவார்கள். ஆனால் வலாகின்னஹும் அக்வாமுன், அந்த சிலர்கள் இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன் தஹவுகஹா இன் தஹகூஹா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை தடுத்தானோ அந்த பாவத்தை தனிமையில் மிக இலகுவாக செய்வார்.
தனிமையில் பாவம் செய்வர்கள் மலை அளவுக்கு வெளிப்படையில் அமல் செய்தாலும் அந்த அமலை ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். பெருமக்களே, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சொல்வார்கள், வலா தஜஅலுல்லாஹ அஹ்வனன் நாதிரீன இலைகா இலைக்க. எந்த ஒரு தந்தையும் மகனுக்கு முன்னால் மது குடிக்க மாட்டார். மகன் பார்ப்பான், திட்டுவான், மகனுக்கு தெரிந்தால் அவமானமாக இருக்கும். எந்த ஒரு மகனும் தந்தைக்கு முன்னால், தாய்க்கு முன்னால், மனைவிக்கு முன்னால், பிள்ளைகளுக்கு முன்னால் தவறு செய்ய மாட்டான். அல்லாஹ் தடுத்தவற்றை அல்லாஹ் தடுத்தவற்றை மிக மிக துணிச்சலாக செய்ய மாட்டான். ஆனால் மகன் பார்க்கக்கூடாது, தாய் பார்க்கக்கூடாது, தந்தை பார்க்கக்கூடாது என்று தனிமையில் அமல் செய்பவர்கள் யோசிக்க வேண்டும். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சொல்கிறார்கள், வலா தஜஅலுல்லாஹ, இது அல்லாஹ்வை ஆக்கி விடாதீர்கள், அஹ்வனன் நாதிரீன இலைக்க, நீங்கள் பார்ப்பதில் மிக இழிவானவனாக அல்லாஹ்வை ஆக்கி விடாதீர்கள். எல்லா சந்தர்ப்பத்திலும், எல்லா நேரங்களிலும், எல்லா காலங்களிலும் கழிவறையில் அமர்ந்திருந்தாலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான். தனியறையில் அமர்ந்தாலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான். நீங்கள் பார்ப்பதிலேயே உங்கள் மகனுக்கு முன்னால் பாவம் செய்வதில்லை முடிய இல்லை, இப்ப தாய்க்கு முன்னால் பாவம் செய்வதில்லை, மனைவிக்கு முன்னால் பாவம் செய்வதில்லை. ஆனால் தனி அறையில் பாவம் செய்தால் அல்லாஹுக்கு முன்னால் பாவம் செய்கிறீர்கள். நீங்கள் பார்ப்பதில் அல்லாஹுவை இழிவானவனாக நினைத்து விடாதீர்கள். இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். நமக்கு நாளை மஹ்ஷரில் நாளை மஹ்ஷரில் ஏழு நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய அரசனுடைய நிழலில் அல்லாஹ் இடம் தருவான். அதில் ஒருவர் வரஜுலுன் வரஜுலுன் ذكرல்லாஹு ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு, அல்லாஹ்வுடைய பயத்தால் அழுத கண்கள், தனிமையில் அல்லாஹ்வுடைய பயத்தால் அழுத கண்கள். இப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹ் அர்ஷுடைய நிழலில் இடம் தருவான். இன்னொரு ஹதீஸை நாயகம் சொன்னார்கள், ஐநானி, இரண்டு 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 நபர்கள், லா தமஸ்ஸுஹுமுன் நார், அவர்களை அவர்கள் நரக நெருப்பை பார்க்கவே மாட்டார்கள். ஐனுன் பகத் மின் ஹஷ்யத்தில்லாஹ், அல்லாஹ்வால் அல்லாஹ்வுடைய பயத்தை நினைத்து அழுத கண்கள், கண்களுடையவர்களை கண்களுடையவர்கள் நரகத்தை பார்க்கவே மாட்டார்கள் நாயகம் சொல்லி காட்டினார்கள். பெருமக்களே, பொது வாழ்க்கையில் அமல் செய்வது, பொது வாழ்க்கையில் நோன்பு வைப்பது, பொது வாழ்க்கையில் தான தர்மம் செய்வது, நஃபிலான வணக்கங்கள் வணங்குவது, தனிமையில் இருட்டறையில் தனி அறையில் பாவம் செய்தால் பெருமக்களே இந்த செயல்களை அல்லாஹ் இல்லாமலாக்கி விடுவான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை என்பது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூற்று. ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சங்கை பிடித்து வைத்திருக்கிறான். வலக்கத் கர்ரம்னா பனி ஆதம வ ஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர். ஆதமுடைய மக்களை நான் கண்ணியப்படுத்தியிருக்கிறேன். சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அல்லாஹ் மலக்குமார்களை சஜிதா செய்ய வைத்தான். ஏன்? கண்ணியமானவர், மனிதர்கள் கண்ணியமானவர் என்பதாக அல்லாஹ் காட்டினான். மலக்குகளுக்கு மலக்குகளை அல்லாஹ் சஜிதா செய்ய வைத்தான். ஆனால் ஷைத்தான் ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேவலப்படுத்தினான்.
இழிவுபடுத்தினான். எந்த ரப்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சங்கைப்படுத்தினானோ அதே ரப்புக்கு முன்னால் அவனுடைய செயலை அவன் சொல் அவன் செய்ய வேண்டாம் என்று சொன்ன செயலை செய்ய வைத்து இழிவுபடுத்தி இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தான். பெருமக்களை, நாம் யோசிக்க வேண்டும், நாம் அல்லாஹ்வுடைய படையில் இருக்கிறோமா, ஷைத்தானுடைய படையில் இருக்கிறோமா? நாம் அல்லாஹ் சொல்வதை கேட்கிறோமா, ஷைத்தான் சொல்வதை கேட்கிறோமா என்பதாக யோசிக்க வேண்டும். ஷைத்தான் சொல்கிறான், லஉகுவியன்னஹும் அஜ்மஈன், யாரையும் விட்டு விட மாட்டேன், யாரை விட்டு விட மாட்டேன், லஉகுவியன்னஹும் அஜ்மஈன், எல்லோரையும் வழிகெடுப்பேன், இல்லா இபாதக மின்ஹுமுல் முக்லஸீன், யார் தனிமையில் அஞ்சு வாழ்கிறார்களோ அவர்களை தவிர என்று ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் சொல்கிறான். முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலாவது வசனம். எண்பத்தி ரெண்டில் ஷைத்தான் சொல்கிறான், லஉகுவியன்னஹும் அஜ்மஈன். எண்பத்தி மூணில் ஷைத்தான் சொல்கிறான், இல்லா இபாதக மின்ஹுமுல் முக்லஸீன், யார் தனிமையில் இபாதத் செய்கிறார்களோ அவர்களை தவிர மற்ற எல்லோரையும் வழிகெடுத்து விடுவேன். இந்த இரண்டு வசனத்திற்கு பிறகு அல்லாஹ் பேசுகிறான். எண்பத்தி நாலாவது வசனத்திலே ல அம்ல அன்ன ஜஹன்னம மின்க வ மிம்மன் தபிஅக மின்ஹும் அஜ்மஈன், உன்னையும் உன்னை பின்பற்றியவர்களையும் நரகத்தில் தள்ளாமல் விட மாட்டேன். அவர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தனிமையில் நாம் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பேச வேண்டும், தனிமையில் அல்லாஹ்விடத்தில் அஞ்ச வேண்டும், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரகசியமாக அல்லாஹ்விடத்தில் பேச வேண்டும். நம்முடைய நாம் தனிமையில் பாவம் செய்து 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 இபாதத்துகளில் இன்பம் இல்லாமல் போய்விட்டது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹு அதுவும் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான எதிரி, எனவே அவனுக்கு ஒருபோதும் நீங்கள் கட்டுப்பட்டு விடாதீர்கள். பெருமக்களே, ஒரு சஹாபி இருந்தார்கள், அபு மிஹ்சன் ரலியல்லாஹு அன்ஹு. அபு மிஹ்சன் ரலியல்லாஹு இவர்கள் நாயகத்தோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். நாயகத்தினுடைய தர்பாரில் பெருமானாருக்கு அருகில் பெருமானாருடைய தொடர்போடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் அவர்களால் ஒரு பெரும் பாவத்தை விட்டுவிட முடியவில்லை. இஸ்லாத்திற்கு முன்னால் இருந்த செய்து கொண்டிருந்த ஒரு பாவத்தை விட முடியவில்லை. மது குடிப்பது மது குடிப்பது மதுவுக்கு அடி அடி அடிமையாக இருந்தார்கள். அதன் மூலமாக, அதன் காரணமாக அபு மிஹ்சன் ரலியல்லாஹு அன்ஹு நல்ல நபி நாயகத்தோழர், பிரபல்யம் இல்லாதவர், நாயகத்தோடு இருக்க வேண்டும் என்று ஆசை பெற்றவர், அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று ஆசைப்படுபவர். ஆனால் சாராயம் குடிப்பதை விட விட முடியாதவர், விட்டுவிடாதவர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். சித்திக் அக்பருடைய காலத்தில் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். சரி உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலே அப்போதும் அவர் மது அருந்துவதை விடவில்லை. சரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாடு கடத்துகிறார்கள். நாடு கடத்தி அவரை ஒரு ஒரு நாட்டுக்கு அனுப்பி வைத்து அனுப்பி வைத்தார்கள். அங்கிருந்து காதிசியா யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில் அவர் ஈராக்குக்கு வந்து விட்டார். ஈராக்கு வந்த செய்தி சரி உமர் ரலியல்லாஹு தெரிந்து சரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஅத் பின் அபி வக்காஸுக்கு கடிதம் எழுதினார்கள். சஅத், அபு மிஹ்சன் தப்பித்து வந்து வந்து விட்டார், அவரை கைதியாக பிடித்து ஒரு அறையில் அடையுங்கள் என்பதாக.
அபூ மிஹ்சனை சையதுனா சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு அறையில் சங்கிலியால் பிணைத்து அடைக்கிறார்கள். காதிசியா யுத்தம் பல நாட்கள் நடந்தது. ஒரு நாள் பகலில் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டிலிருந்து புறப்படுவதை பார்த்த அபூ மிஹ்சன் மிகுந்த மன வருத்தத்தோடு தன் மனைவியிடத்திலே ஃபாத்திமா இடத்திலே சொல்கிறார், என்னை சங்கிலியை அவிழ்த்து விடுங்கள், நான் போருக்கு செல்ல வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையில் போராட வேண்டும். ஒரு கால் நான் சென்று ஷஹீதாகிவிட்டால் உங்களுக்கு சந்தோஷம் தானே, எனக்கு ஷஹாதத்து கிடைத்து விடும், சொர்க்கம் கிடைத்து விடும். அப்படி போர் வெற்றி பெற்று விட்டால் நான் நிச்சயமாக அல்லாஹ்வை சத்தியமாக சொல்கிறேன், நான் திரும்பி வந்து விடுவேன் என்று சத்தியம் செய்கிறார் அபூ மிஹ்சன் ரலியல்லாஹு அன்ஹு. இதை கேட்டு மனமுருகிய அவருடைய மனைவி ஃபாத்திமா அம்மையார் அவர்கள் அபூ மிஹ்சன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவிழ்த்து விடுகிறார்கள். உடல் முழுக்க மூடிக்கொண்டார்கள், முகத்தை மூடிக்கொள்கிறார்கள், கேடயம் அணிந்து கொண்டார்கள். காதிசியா போர்க்களத்திற்கு சென்று உயிர் உள்ள வரை போராடுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் மற்றவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள், இது அபூ மிஹ்சனை போன்று தெரிகிறது, ஆனால் அபூ மிஹ்சனை கட்டி வைத்திருக்கிறார்கள். அங்கே அபூ மிஹ்சனுடைய தோற்றத்தில் அல்லாஹ் மலக்கை இறக்கி வைத்தானோ என்று எண்ணும் அளவுக்கு, சஅத் பின் அபி வக்காஸ் அவர்கள் எண்ணும் அளவுக்கு அபூ மிஹ்சன் ரலியல்லாஹு அன்ஹு போராடினார்கள். காதிசியா யுத்தம் இவர்களின் மூலம் வெற்றியை தொட்டது. வெற்றி வெற்றியை பெற்றுத் தரக்கூடிய சிலர்களுடைய பட்டியலில் அபூ மிஹ்சன் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். போர் முடிந்தது, வேகமாக வந்தார்கள், உடைகளை உடைகளை களைந்தார்கள், விலங்குகளை அணிவிக்க சொன்னார்கள், அறையில் அமர்ந்து விட்டார்கள். பிறகு காதிசியாவுடைய வெற்றிக்கு பிறகு சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இல்லம் நோக்கி வந்தார்கள். அங்கு என்ன நடந்தது என்பதாக அம்மா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட பொழுது விஷயங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு, நான் அபூ மிஹ்சனை போன்ற ஒரு மனிதரை கண்டேன், ஆனால் ஆனால் நான் யோசிக்கிறேன் அபூ மிஹ்சனை கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார், அல்லாஹ் அபூ மிஹ்சனுடைய தோற்றத்தில் ஒரு மலக்கை இறக்கி வைத்து விட்டானோ என்பதாக நான் யோசிக்கிறேன் என்று சொன்ன பொழுது அம்மா ஃபாத்திமா மன்னிப்பு கேட்டார்கள். நான் தான் அவர் இப்படி கேட்டார், நான் தான் அனுப்பி வைத்தேன் என்பதாக சொன்ன பொழுது வேகமாக சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூ மிஹ்சன் இருந்த அறையை நோக்கி சென்று விலங்குகளை கழட்டி விட்டு சொன்னார்கள், இதற்கு பிறகு உங்களுக்கு சிறை கிடையாது, நீங்கள் எங்கு விரும்புகிறீர்களோ அங்கு சென்று விடுங்கள் என்பதாக சொன்ன பொழுது அபூ மிஹ்சன் சொன்னார்களாம், அல்லாஹ் என் செயலின் மூலம் கண்ணியப்படுத்தினான். இதற்கு பிறகு அல்லாஹ் சத்தியமாக சொல்கிறேன், நான் மது அருந்த மாட்டேன், மீண்டு விட்டேன் என்பதாக சொல்லி மீண்டார்கள் என்று வரலாறு. பெருமக்களே, தனிமையில் நாம் செய்யக்கூடிய பாவத்தை விட்டு விடாவிட்டால் நிச்சயம் நாம் அழிந்து விடுவோம். அதே தனிமையில் நாம் செய்யக்கூடிய பாவத்தை விட்டுவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான். ஐம்பது சதவீதம் நாம் அல்லாஹ் இடத்திலே தௌபா செய்ய வேண்டும். நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், பாவம் செய்கிறோம், தௌபா செய்கிறோம், பாவம் செய்கிறோம், தௌபா செய்கிறோம். இறுதியில் ஷைத்தானுடைய சூழ்ச்சி மிகைத்து விடுகிறது. ஷைத்தான் நம்ம கல்புல போடுறான், ஒன்னு பாவம் செய்ய, இல்ல தௌபா செய்ய. நீ அல்லாஹ்வை ஏமாத்துற வேலை பார்த்துட்டு இருக்க, பாவம் செய்யற, தௌபா செய்யற, பாவம் செய்யற, தௌபா செய்யற, பாவம் செய்யற, அல்லாஹ்வை ஏமாற்றுவது போல் இருக்கிறது என்று சொல்லி ஷைத்தான் தௌபா விட்டு நம்மை தூரமாக்கிவிட்டு பாவத்தை அதிகமாக செய்ய வைக்கிறான். பெருமக்களே, பாவங்கள் அதிகமாக செய்ய செய்ய என்ன ஆகிறது?
நம் நிலைமை எப்படி ஆகிறது? அல்லாஹ்விடத்தில் இன்பமாக பேசும் ஒரு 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 உணர்வு இல்லாமல் போய்விட்டது. துஆ கேட்கிறோம், ரப்பிடத்தில் எப்படி பிரார்த்திக்க வேண்டுமோ அந்த அழுகை துஆவிலே இல்லை பெருமக்களே. அப்படி யாராவது அழுது கொண்டு பிரார்த்தித்தாலும் கூட, துஆவில் அழுதாலும் கூட அவர்களை விமர்சிக்கிறோமே ஒழிய நாமும் இப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வருவதில்லை. ஏன்? தனிமையில் பாவம் அதிகமாகிவிட்டது. நிறைய பாவங்கள், கல்பு இருண்டு விட்டது. ஒரு மக்களை தௌபா செய்ய நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் தனிமையில் செய்யக்கூடிய எல்லா பாவங்களை விட்டு நாம் மீளாவிட்டால் நிச்சயமாக நாம் வெளிப்படையில் செய்யக்கூடிய எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை, மலை தொடர் அளவுக்கு அமல் செய்தாலும் சரி. ஆக குர்ஆன் ஓத நேரம் கிடைப்பதில்லை. நிறைய ஐபிஎல்லில் ஐபிஎல் மேட்ச் பார்ப்பதற்கு இரவுகள் கழிகிறது. ஆனால் இரண்டு ரக்காத் தொழுவதற்கு மனம் வருவதில்லை. திக்ருகள் செய்ய, தனிமை அல்லாஹ்வை அழுக, தொழும் பொழுது ஒரு மன ஓர்மையோடு தொழ, இப்படி எல்லா விஷயத்திலும் இபாதத்துகள் சோம்பல், இபாதத்துகளை வெறுப்போடு செய்கிறோம், பாவத்தை இன்பமாக செய்கிறோம். இப்படி எல்லா விஷயத்திலும் மாற்றம் ஏற்பட்டு விட்டது பெருமக்களே. இயற்கையும் மாறுகிறது, இந்தியாவினுடைய சூழலும் மாறுகிறது. இந்தியாவின் சூழல் நல்லதாக இல்லை, சொல்லிக்கூட சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பிரகாசமாக இல்லை. நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு ஒரு விதமான கருமேகம் மூடிக்கொள்ளுமோ என்று அஞ்சப்படுகிறது. தமிழகத்தில் ராணுவம் கொண்டு வந்து இறக்கப்படுகிறது. பெருமக்களே, அதற்கு முன்னால் உஷாராகிக் கொள்ள வேண்டும். நாம் பொதுப்படையில் எப்படி அமல் செய்கிறோமோ அப்படி தனிமையில் அமல் செய்யாவிட்டால் நிச்சயமாக மாட்டிக்கொள்வோம். பொதுப்படையில் திக்ருகள், நஃபிலான தொழுகைகள், சதகாக்கள், தான தர்மங்கள், நோன்புகள் இவைகளை விட தனிமையில் அமல் செய்ய வேண்டும். தனிமையில் பெருமக்களே, சூழலின் காரணமாக பொதுவில் பாவம் செய்துவிட்டு செய்த பாவத்திற்காக தனிமையில் வருந்துகிறோமே, இது நல்லது. நண்பர்கள் வந்தார்கள், உறவுக்காரர்கள் வருகிறார்கள், ஏதோ பேசுகிறோம், தப்பு செய்து விட்டோம், செய்த தப்பிற்காக வேண்டி தனிமையில் அழுகிறோமே, அந்த கண்களை, அந்த கண்ணீரை அல்லாஹ் மெச்சி பேசுகிறான். ஆனால் ஆனால் பொதுப்படையில் அமல் செய்துவிட்டு தனிமையில் பாவம் செய்தால் இவைகளை அல்லாஹ் தூட்டுகிறான் என்பது வரலாறு. சில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி கிணற்றில் தூக்கி போடப்பட்டார்கள். ஆனால் பிற்காலத்தில் ஈஜிப்தினுடைய மிஸ்ரினுடைய நிதியமைச்சராக எப்படி ஆனார்கள்? வசனம் பேசுகிறது, வராவதத்துஹுல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா. ஒரு அரசி பெண் தவறுக்காக வேண்டி அவர்களை அழைத்து எல்லா அரண்மனையுடைய எல்லா கதவுகளையும் அடைத்த பிறகு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? கால மஆதல்லாஹ், நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன், அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறேன். எனவே பெருமக்களே, அவர்கள் கண் அசைத்திருந்தால் அப்போதே ராஜாவாக இருக்க முடியும். அவர்கள் மறுத்ததின் காரணமாக சிறைக்கு சென்றார்கள், பல ஆண்டு காலம் சிறையில் இருந்தார்கள். ஆனால் சிறை வாசத்தை ஏற்றுக்கொண்டு தனிமையில் பாவம் செய்வதை தவிர்த்தார்கள். நாம் தனிமையில் பாவம் செய்வதை தவிர்த்தால் பெருமக்களே, உயர்தரமான சொர்க்கமே கிடைக்கும் பொழுது இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு மிக இலகுவாக கொடுத்து விடுவான். ஏதோ முன் நமது முன்னோர்கள் நட்டி வைத்த மரங்களை வர்தா கொண்டு சென்று விட்டது, நல்ல காட்டுகள் இல்லை.
நல்ல தண்ணீர் இல்லை, நல்ல உணவு இல்லை. பெருமக்களை, மேலும் மேலும் நாம் தனிமையில் பாவம் செய்து கொண்டிருந்தால் இந்தியாவின் சூழலும் சரியில்லை. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் தனிமையில் அல்லாஹ் அதிகமாக அஞ்ச வேண்டும், அல்லாஹ்விற்கு அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும். நாயகம் சொல்லிக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே கேட்கிறேன் தக்குவாவை, நேர்வழியை, பேணுதலான வாழ்க்கையை, பகுதித்தனமான வாழ்க்கையை, வல்கினா போதுமான மனதை நான் கேட்கிறேன், எனக்கு தந்து விடுவாயாக என்பதாக நாயகம் துவா கற்றுக் கொடுத்தார்கள். அந்த துவாவை அதிகம் செய்ய வேண்டும். அதே போல் நாயகம் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹஷியதக ஃபில் கைபி வஷ்ஷஹாதா. மறைவான விஷயத்திலும் மறைவான நேரத்திலும் வெளிப்படையிலும் உன்னை அஞ்சி வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக, ஆக்க வேண்டும் என்று நாயகம் பிரார்த்தித்தார்கள். அந்த பிரார்த்தனையை நாம் அதிகம் அதிகம் செய்வோம். தனிமையிலும் சரி, வெளிப்படையிலும் சரி, அந்தரங்கத்திலும் சரி, எல்லா நேரங்களிலும் எல்லா நொடிகளிலும் கழிவறையில் இருந்தாலும் கூட அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற உள் உணர்வோடு நாம் வாழ்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நல்ல மக்களின் பட்டியல் அல்லாஹ் சேர்த்து விடுவானாக. ரஜப மாதத்தில் அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ரமலான் வரை.